ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் எழுபத்தி இரண்டு பனிரெண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். மிக அருமையான வேதவசனம். இங்கு எளியவனை குறித்தும் சிறுமையானவனை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமையாகவே எளிமையானவர்களையும் சிறுமையானவர்களையும் தேவன் நேசிக்கிறவராக அவர்களை அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் விடுதலையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை தான் இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. கூப்பிடுகிற எளியவனையும். இன்று எளியவர்கள் கூப்பிடும்போது இந்த உலகத்துல மனிதர்கள் அந்த கூப்பிடுதலை அசட்டை செய்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தை இங்கு என்ன சொல்கிறது என்றால், கூப்பிடுகிற எளியவனை என்று. நாம் எளியவர்களாக ஒருவேளை இந்த பூமியில இருப்போம் என்றால் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல மனிதர்கள் எளியவர்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் தேவன் அவர்களை கைவிடுகிறதில்லை, அவர்களை உதவி செய்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமையானவர்களை இந்த மனிதர்கள் அசட்டை செய்து அவர்களுக்கு விடுதலை விடுவிக்கிறதற்கு அவர்கள் முன் வருவதில்லை. ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் இந்த உலகத்துல சிறுமையானவர்களை கைவிடுகிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்வதில்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், சிறுமையானவர்களை அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிற. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சிறுமைப்பட்டு அநேக காரியங்கள்ல மிகவும் வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் தேவன் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள்ல மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்த தேவன் நம்மை விடுதலையாக்க அவரால் மாத்திரம் கூட. மனிதர்கள் இன்றைக்கு உதவி செய்ய முன் வருவது கிடையாது. ஆனால் தேவன் சிறுமையானவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். பதிமூன்றாம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார் என்று எளியவர்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. பன்னிரெண்டாம் வசனத்திலும் கூப்பிடுகிற எளியவனையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல பதிமூன்றாம் வசனத்திலும் பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில எளியவர்களாய் இருக்கிறவர்களை மனிதர்கள் அசட்டை செய்தாலும் தேவன் எளியவர்களை அவர்களுக்கு உதவியும் செய்கிறார், அவர்களுக்கு இரங்கவும் செய்கிறார், அவர்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்கவும் செய்கிறார். இப்படிப்பட்ட அநேக காரியங்களை தேவன் எளியவர்கள் மீது அக்கறை வைத்து அன்பு வைத்து அவர்கள் மீது கரிசனை உள்ளவராக, அன்புள்ளவராக, அவர்களை நேசித்து அவர்களுக்கு தேவன் உதவி செய்கிறவராக இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அசட்டை செய்தாலும் அவர்களை கவனிப்பார் இல்லாவிட்டாலும், ஆனால் தேவன் ஒருபோதும் எளியவர்களை கைவிடுகிறதில்லை. அவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர்களுக்கு இறங்குகிற தேவனாக இருக்கிறார். ஆஹ் அவர்களுக்கு அவர்களுடைய ஆத்துமாக்களையும் தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த பூமியில நீங்க எளியவர்களாக, சிறுமையானவர்களாக, பலவீனர்களாக இருப்பீர்கள் என்றால் அதை குறித்து ஒருபோதும் சோர்ந்து போகாதீர்கள். தேவன் உங்களுக்காக உதவி செய்ய ஒருவர் உண்டு இந்த உலகத்துல. தேவன் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்துல தேவன் உதவி செய்கிறவராக இருக்கிறார். உங்கள் நீங்கள் எப்படிப்பட்ட ம், காரியங்கள்ல சிக்கியிருந்தாலும், எப்படிப்பட்ட உதவியை நீங்க ஆண்டவரிடத்துல எதிர்பார்த்தாலும் உங்களுக்காக அவர் இறங்குகிறவராக இருக்கிறார். மனிதர்களுக்கு மனிதர்கள் இரக்க குணம் இல்லாதபடிக்கு இன்று பூமியில அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எளியவர்களாகிய நம் மீது தேவன் இறங்குகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக நம்முடைய ஆத்துமாவையும் தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அநேக ஆத்துமாக்கள் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. பாவத்திலும் சாபத்திலும் அநேக காரியங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எளியவர்களுடைய ஆத்துமாக்களை தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அதனால் நாம் ஒருபோதும் சோர்ந்து போகாதபடி தேவன் நமக்கு இருக்கிறார் என்று நீங்கள் தைரியத்தோடு திட நம்பிக்கையோடு கூட நீங்கள் இந்த பூமியில வாழ்ந்து அவருக்காக சாட்சியுள்ளவர்களாக வாழ வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மை கண்ணோக்கி நமக்காக நம் மீது அன்பு செலுத்தி நமக்காக இறங்கி நமக்காக உதவி செய்து நம்மை ரட்சித்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனை ஒருபோதும் நீங்கள் மறந்து போகாதீர்கள். இன்னும் அவரை தொடர்ந்து அவரை நேசித்து அவரோடு கூட ஐக்கியமாயிருந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் நீர் விடுவிப்பீர் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை விடுவித்து நீர் இம்மட்டுமாய் நடத்தினதற்காய் நன்றி. நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் நீர் எங்களுக்கு செவி கொடுத்து, ஒருவேளை பலவீனத்தில் இருந்தாலும் எங்களுக்கு பலனையும் எங்களுக்கு ஆண்டவரே எங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்கிறவராய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட எளியவர்களை நீர் ரட்சிக்கிறீர் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து இன்னும் உமக்குள்ளாக உம்முடைய அன்புக்குள்ளாக கடந்து செல்ல நீர் உதவி செய்வீராக. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் என்றால் அவர்களை நீர் விடுவித்து நீர் ரட்சிக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.